வணக்கம் நண்பர்களே, நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி ஒரு ஆட்டோமொபைல் செக்டரில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் control system, safety and security device இன்னும் ஒரு சில பொருட்கள் தான் உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை பெற முடியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுடைய ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸ், அட்டண்டன்ஸ், டிசிப்ளின் இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒன் இயர் ஆஃப்டர் ஆன் ரோலாக சேஞ்ச் பண்ணுறாங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டென்த்து முடித்தவங்க, டுவெல்த்து, ஐடிஐ இதில் பாஸ் ஆர் ஃபெயில், அதுக்கப்புறம் டிப்ளமோ பொறுத்த வரைக்கும் அரியர்ஸ் கேண்டிடேட் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரகடத்தில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி கையில் பதினாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் இருக்கும். இது போக பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், இயர்லி போனஸும் ஆட் ஆகும். ஸ்ப்ரே பெயிண்டருக்கு சேலரி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும். இஎஸ்ஐ, பிஎஃப், இயர்லி போனஸும் இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரம், முடிச்சூர், படப்பை, செங்கல்பட்டு, மறைமலை நகர், சிங்கப்பெருமாள் கோவில், வாரணாசி, வாலாஜாபாத், காஞ்சிபுரம், சுங்குவார்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்றதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டைரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கான ரிப்ளை வரும். ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.